அனைவருக்கும் வணக்கம். பெட்ரோல் விலை மற்றும் டீசல் விலை உயர்வு குறித்து பலர் கதறுவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் உண்மையில் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை உயர்வு குறித்து நாம் கவலைப்பட வேண்டுமா என்றால் நிச்சயமாக இல்லை. பொதுவாக எரிபொருளின் விலை உயர்ந்தால் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலையும் உயரும். இதைத்தான் இத்தனை ஆண்டுகளாக நாம் கண்டு வந்திருக்கிறோம். ஆனால் அதிசயமாக கடந்த நான்கு ஆண்டுகளில் பெட்ரோல் மற்றும் டீசலின் விலை வரலாறு காணாத அளவில் உயர்ந்த போதும் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயரவே இல்லை, மாறாக குறைந்துள்ளது. கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் சர்க்கரை விலை நாற்பத்தி ஐந்து ரூபாயாக இருந்தது. அது தற்போது முப்பத்தி ஒரு ரூபாயாக குறைந்துள்ளது. எனவே ஸ்வீட் எடுங்கள், கொண்டாடுங்கள். பருப்பு விலை நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயாக இருந்தது. தற்போது அறுபது ரூபாயாக குறைந்துள்ளது. பருப்பு சாம்பார் வச்சு ஜோராக சாப்பிடுங்கள். வெங்காயம் விலை நாற்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து தற்போது இருபது ரூபாயாக குறைந்துள்ளது. தைரியமாக வெங்காய ஊத்தப்பத்திற்கு ஆர்டர் செய்யுங்கள். LED Bulb விலை நானூறு ரூபாயிலிருந்து தற்போது அறுபது ரூபாயாக குறைந்துள்ளது. இல்லம் வெளிச்சமாகட்டும். இருள் நீக்க டீசலை நாம் குடிக்கப் போவதில்லை. தக்காளி நூறு ரூபாயாக இருந்தது, தற்போது பதினைந்து ரூபாயாக குறைந்துள்ளது. மீதி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுக் கொள்ளுங்கள். நான்கு வருடங்களுக்கு முன்பு வரை கால் வலிக்க படியில் ஏறிய ரயில்வே ஸ்டேஷன்களில் எஸ்கலேட்டர் வந்துவிட்டது. மகிழ்ச்சியாக பாட்டு பாடுங்கள். நான்கு வருடம் முன்பு வருடத்திற்கு ஒன்பது சிலிண்டர் தான் என மங்குனி மன்மோகன் அரசு சட்டம் போட்டு இந்திய இல்லத்தரசிகளின் வயிற்றில் புலியை கரைத்தது. இப்பொழுது வருடத்திற்கு பனிரெண்டு சிலிண்டர்கள், அதுவும் மானியத்தோடு. ஜாலியாக சமையல் செய்து சாப்பிடுங்கள். நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வெறும் நூறு எம்பி டேட்டா அறுபது ரூபாய், இன்று இருபத்தெட்டு ஜிபி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். ஜாலியாக பொழுதை கழியுங்கள். நம் எல்லோருக்கும் ஒருவர் இருக்கிறார், முன்னூற்றி ஐம்பது பாராளுமன்ற பிரதிநிதிகளுடன் தினமும் பதினாறு மணி நேரம் ஓய்வின்றி உழைக்கிறார். உறைபனியில் இராணுவ வீரர்களுடன் தீபாவளி, ஹோலி, ஈத் போன்ற பண்டிகை நாட்களை செலவழிக்கிறார். ஒவ்வொரு ஞாயிறும் மக்கள் குறைகளை கேட்டு நடவடிக்கை எடுக்கிறார். எட்டுக்கு பத்து ரூமில் வசிக்கும் ஆடம்பரமற்ற தாயின் தனையன் அவர். சிறிய மளிகை கடை வைத்திருக்கும் சகோதரனை கொண்டவர். இதுவரை உண்டு கொழுத்த ஊழலில் திளைத்திருந்த பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், தேச விரோதிகள், ஊழல் பெருச்சாளிகள், கருப்பு பண முதலைகள், சமூக விரோத சக்திகள், நக்சல்கள் என எல்லோரின் தூக்கத்தையும் கெடுத்து அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குபவர்.
இந்திய தேசத்திற்காக மனித நேயத்திற்காக உழைக்க போய் இந்த தீவிரவாதிகளின் கிட் லிஸ்டில் உள்ளதை பெருமையாக கருதுபவர். ஏழ்மை, ஊழல், கருப்பு பணம், பதுக்கல், லஞ்சம், தீவிரவாதத்திற்கு எதிரான நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களின் நடவடிக்கைகளுக்கும் நாட்டின் அமைதி, நீதி, தூய்மை, முன்னேற்றம் இதற்காக உழைக்கும் தன்னிகரில்லா தலைவனுக்காகவும் உறுதுணையாக நிற்போம். நன்றி.